வணக்கம் நண்பர்களே, உங்களை உமன்ஸ் வேர்ல்ட் சேனலுக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, நமது உடலில் calcium சத்து அதிகரிக்க, எலும்புகள் வலுவாக என்ன உணவுகள் சாப்பிடலாம்? வாருங்கள் பார்க்கலாம். உடலின் ஒவ்வொரு செயலுக்கும் calcium தேவைப்படுகிறது. கால்சியத்தை உடலால் உற்பத்தி செய்ய முடியாது. நமது உடலின் இயக்க செயல்பாடுகளுக்கு நம்முடைய எலும்புகள் ஆரோக்கியமாக இருப்பது அவசியம். எலும்புகள் வலுவாக இருக்க நம் உணவில் calcium சத்து நிறைந்த பொருட்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். நமது உடலின் திடமான உறுப்பான எலும்பு உடலை தாங்கி இருக்கிறது. சிவப்பு மற்றும் வெள்ளை இரத்த அணுக்களை உருவாக்குகிறது. உடலுக்கு தேவையான தாதுக்களை சேமிக்கிறது மற்றும் உடல் உள்ளுறுப்புகளை பாதுகாக்கிறது. calcium காரணமாக நமது எலும்புகள் வலுவாகவும் நெகிழ்வாகவும் இருக்கும். வயதாகும் போது நமது உடல் கால்சியத்தை குறைவாக உற்பத்தி செய்கிறது. இதனால் நமது எலும்புகள் மோசமடைகிறது. உடலில் ஒவ்வொரு செயலுக்கும் calcium தேவைப்படுகிறது. கால்சியத்தை உடலால் உற்பத்தி செய்ய முடியாது. எனவே நாம் சாப்பிடும் உணவு மற்றும் துணை உணவுகள் இரண்டிலும் calcium இருக்க வேண்டும். அது நமது உடலால் சரியாக உறிஞ்சப்படுகிறது. கூடுதலாக ஆன்டாசிட்கள் உட்பட பல மருந்துகளில் calcium காணப்படுகிறது. உங்கள் உணவில் calcium அதிகம் உள்ள உணவுகளை சேர்த்து கொள்ள வேண்டும். கால்சியத்தின் செயல்பாட்டை ஆதரிக்க போதுமான மெக்னீசியம் மற்றும் வைட்டமின் டி மற்றும் கே ஐ உட்கொள்ள வேண்டும். முதலில் நாம் பார்க்கப்படும் உணவுப் பொருள் பால். பால், தயிர் மற்றும் சீஸ் போன்ற பால் பொருட்களில் calcium ஏராளமாக உள்ளது. மேலும் இந்த உணவுகள் பெரும்பாலும் கால்சியத்தை சிறந்த முறையில் உறிஞ்சுகிறது. தாவர அடிப்படையிலான மற்றும் வலுவூட்டப்பட்ட உணவுகள் கால்சியத்தை திறம்பட உறிஞ்சாது. அடுத்து நாம் பார்க்கப்படும் உணவுப் பொருள் பச்சை இலை காய்கறிகள். பச்சை இலை காய்கறிகள், கீரைகள் மற்றும் முட்டைகோஸ் போன்றவற்றை மிகவும் சத்தானவை மற்றும் அவற்றில் calcium அதிகம். ஆக்சலேட்டுகள் இயற்கையாகவே கால்சியத்துடன் பிணைக்கப்பட்டு அதன் உறிஞ்சுதலை கட்டுப்படுத்தும் பொருட்கள் கீரையில் ஏராளமாக உள்ளன. அடுத்து நாம் பார்க்கப்படும் உணவுப் பொருள் சோயா பீன்ஸ். உலர்ந்த வறுத்த சோயா பீன்ஸ் ஒரு நல்ல calcium மூலமாகும். சைவ உணவு உண்பவர்களுக்கு சோயா பீன்ஸ் ஒரு சிறந்த calcium மூலமாகும். ஏனெனில் அரை கோப்பையில் சுமார் நூத்தி பத்தொன்பது மில்லிகிராம் calcium உள்ளது. இது தவிர calcium, கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின் இ, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் புரதங்கள் அடங்கிய பாதாம் எலும்பின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. மேலும் அத்தி மற்றும் பிற பழங்களில் நார்ச்சத்து, ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் புரதங்கள் calcium அதிகம். ஆரஞ்சு மற்றும் பப்பாளி calcium அதிகம் உள்ள இரண்டு கூடுதல் பழங்கள். அடுத்து நாம் பார்க்கப்படும் உணவுப் பொருள் ஆரஞ்சு ஜூஸ். ஆரஞ்சு ஜூஸ் குடிப்பதன் மூலம் உங்களின் நாளை தொடங்குவது நல்லது. ஆரஞ்சு பழத்தில் calcium மற்றும் வைட்டமின் சி சத்துக்கள் நிறைந்துள்ளது. அது மட்டுமின்றி பொட்டாசியம், பீட்டா கரோட்டின் மற்றும் வைட்டமின் ஏ அதிக அளவில் உள்ளது.
அடுத்து நாம் பார்க்கப்படும் உணவுப் பொருள் பாதாம் பருப்பு. பாதாம் இதை நேரடியாகவும் ஊற வைத்தும் சாப்பிடலாம். ஒரு கப் நிறைய பாதாம் பருப்புகளை சாப்பிட்டீர்கள் என்றால் முந்நூறு மில்லிகிராம் அளவிற்கு கால்சியம் சத்து கிடைக்கும். பாதாம் பால் சாப்பிடலாம். இதை சாலட் மற்றும் பிற உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடலாம். அடுத்து நாம் பார்க்கப்படும் உணவுப் பொருள் புளிக்காத தயிர். புளிக்காத தயிரை ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கொண்டால் சுமார் முந்நூறு முதல் முன்னூற்றி ஐம்பது மில்லிகிராம் வரையிலான கால்சியம் கிடைக்கும். தினசரி காலை உணவு, மதிய உணவு மற்றும் சில சமயங்களில் இரவு உணவில் கூட எடுத்துக்கொள்ளலாம். நறுக்கிய பழங்கள் மற்றும் நட்ஸ் உடன் சேர்த்து இதை சாப்பிடலாம். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் உணவுப் பொருள் எள்ளு. எள்ளு விதைகள் வெறும் நாலு ஸ்பூன் அளவிற்கு எள்ளு விதைகள் உட்கொண்டால் அதிலிருந்து முன்னூற்றி ஐம்பது மில்லிகிராம் அளவிற்கு கால்சியம் சத்து நமக்கு கிடைக்கிறது. சாலட் தயாரிக்கும் போது அதன் மேற்பரப்பில் எள்ளு விதைகளை சேர்த்து கொள்ளலாம். வறுக்கப்பட்ட எள்ளு விதைகளை லட்டு மற்றும் அல்வா போன்றவற்றில் சேர்த்து கொள்ளலாம். எள்ளு வெல்லம் சேர்க்கப்பட்ட உருண்டை மிக சுவையானதாக இருக்கும். அடுத்து நாம் பார்க்கப்படும் உணவுப் பொருள் சுண்டல். சாம்பாரில் இதை சேர்த்து கொள்ளலாம். அவித்த சுண்டலை ஸ்நாக்ஸ் போல சாப்பிடலாம். ஒரு கப் அளவிலான சுண்டலில் நானூற்றி இருபது மில்லிகிராம் அளவிலான கால்சியம் சத்தை நாம் பெற முடியும். காய்கறி கூட்டுகளுடன் இதை சேர்த்து கொள்ளலாம். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் உணவுப் பொருள் சப்ஜா விதைகள். நாலு டேபிள் ஸ்பூன் சப்ஜா விதைகளில் நமக்கு முன்னூற்றி ஐம்பது மில்லிகிராம் கால்சியம் கிடைக்கும். இதனை ஒரு மணி நேரம் தண்ணீரில் ஊற வைத்து பிறகு தண்ணீர் அல்லது ஜூஸில் கலந்து குடிக்கலாம். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் உணவுப் பொருள் கேழ்வரகு. பாரம்பரிய சிறுதானிய உணவான கேழ்வரகை நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கொண்டால் அதில் முன்னூற்றி நாற்பத்தைந்து மில்லிகிராம் அளவிற்கு கால்சியம் நமக்கு கிடைக்கும். வாரத்தில் நான்கு நாட்கள் நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். இத்துடன் இன்றைய தகவல் நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தகவலுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.